ஓம் ஸ்ரீ சாய். அதாவது வந்து எல்லாருக்குமே நம்ம குடும்பத்துல வந்து யாருக்குமே பண கஷ்டம் இருக்கக்கூடாது, எல்லா வசதிகளோடையும், அதாவது ஓரளவுக்காவது எந்த கடனும் இல்லாம பண கஷ்டம் இல்லாம எல்லாரும் நிம்மதியா வாழணும் அப்படிங்கிற நினைப்பு இருக்கும். இதுக்கு காமனா எல்லாருமே பண்ணக்கூடிய ஏதாவது ஒண்ணு நமக்கு தெரிஞ்சா நல்லா இருக்குமே, ஏதாவது ஒரு தாந்திரிகமோ மந்திரமோ எப்படியான வழிபாடு செஞ்சாவது அந்த மாதிரி ஒரு இதை நம்ம பண்ணணும் அப்படின்னு நினைப்பாங்க. அதற்கு தான் இது. எந்த மதத்தினரும் செய்யலாம், ரொம்ப ஈஸியான மெத்தடு. இதை வந்து நீங்க பண்ணி பாருங்க. 100% வந்து உங்க வீட்டுல வந்து எந்த விதமான பண கஷ்டமோ வேற எந்த கஷ்டமோ வராம ரொம்ப செழுமையா இருக்கும். வீட்டுல நல்ல இதுவா இருக்கும், ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோட வீட்டுல வந்து நல்ல சுபிட்சமா இருக்கும்.
இங்க பாருங்க, இது வந்து குபேரன் பொக்கிஷ பெட்டின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல ராஜாக்கள்லாம் இது வச்சிருப்பாங்க, நமக்கே தெரியாது. இது வந்து நம்ம வீட்டுல இருக்கிறனால இத்தினூண்டு இருக்கு, ஆனா இதை விட பெருசா இருக்கும். பொக்கிஷ அறைன்னு வச்சிருப்பாங்க அவங்கெல்லாம். நம்ம ஃபர்ஸ்ட் வந்து இந்த பொக்கிஷ பெட்டியில இருந்து ஸ்டார்ட் பண்ணுவோம், ஓகேங்களா? இப்ப இது பாருங்க, இதுல வந்து கண்ணாடி இருக்கும். அது தவிர பாருங்க ரெட் கிளாத், இது வந்து attraction of money red cloth. இதுக்குள்ள நீங்க ஒரு கிரீன் கிளாத் ஒரு சின்ன பீஸும் எல்லோ கிளாத் கூட நீங்க வச்சுக்கலாம். இதுக்குள்ள வந்து நீங்க என்ன பண்ணணும்னாக்கா, நான் காமிக்கிற பொருட்கள் எல்லாம் வச்சுட்டு இது வந்து நம்ம கோவில்ல வச்சு எல்லாம் எனர்ஜைஸ் பண்ணினது. இது நான் அந்த போட்டோஸ் கூட போடுறேன் நான் உங்களுக்கு. ஒரு ஜாதிக்காய், அப்புறம் முழு பாக்கு பாருங்க, முழு பாக்கு ஒன்று, வசம்பு, ஒரு மாதுளங்குச்சி, மஞ்சள் துண்டு, ஏலக்காய், 2 கிராம்பு, பச்சை கற்பூரம். இது பாருங்க, நீங்க இங்க இதுல பாருங்க, இப்படி போட்டுருங்க. எல்லாம் ஒரு சைடா ஒதுக்கி வச்சுக்கோங்க, உங்களோட இஷ்டம். அந்த பூ போட்டிருக்கிறது இதெல்லாம் நான் வந்து பூஜை பண்ணி வாங்கிட்டு வந்ததுனால இதுல வந்து 1 ரூபாய் காயினோட இருக்குது, ஓகேங்களா? அதை தவிர நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, நம்ம ஸ்டோன்ஸு நான் காமிச்சேன் பார்த்தீங்களா உங்களுக்கு ஸ்டோன்ஸு, அந்த ஸ்டோன்ஸையும் இதுல வச்சிருக்கேன். அவ்வளோதாங்க. இந்த பெட்டி வந்து எனர்ஜைஸ் பண்ணினது. இது மேலே நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்ச பணத்தை வச்சுட்டே வாங்க, அது எடுக்கவே எடுக்காதீங்க, இது வச்சுட்டே வாங்க. இது 100% வந்து இந்த பெட்டி வந்து பணத்தை ஈர்த்துக்கும். இது நல்லா எனர்ஜைஸ் பண்ணி பூஜை பண்ணினது. இதில் இருக்கிற ஸ்டோன்ஸ், இந்த பாசிட்டிவ் எனர்ஜி எல்லாமே வந்து உங்களுக்கு முடிஞ்சதுனாக்கா அந்த ஆந்த மேலே வாகனம் பண்ணுற லக்ஷ்மியை கூட இங்கே நீங்கள் ஒரு சின்னதாக பீஸ் ஒட்டிக்கலாம், வேணும்னா ஒட்டிக்கோங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் மொத்தமாக அது வைக்கிற இடத்துல வெளியில பக்கமாக கூட ஒட்டிக்கலாம். இது அப்படியே நீங்கள் யூஸ் பண்ணிட்டு வாங்க இந்த பெட்டியை. இது பாருங்க, இதுக்கு லாக்கு கூட இருக்கு. நீங்கள் இங்கே சின்னதாக பூட்டு கூட போட்டுக்கலாம். இது வந்து டீக் வுட்டு, ரோஸ் வுட்டு, அதுக்கப்புறமா வந்து சாண்டில்வுட், ரெட் சாண்டில்வுட்டோட இது பண்ணினது. இதுக்குள்ள வந்து நான் ஒரு சாண்டில் பீஸ் கூட போட்டுக்கலாம். நீங்க சாண்டில்வுட் பீஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது கூட வந்து போட்டுக்கலாம். அதுக்கு மேல வந்து பணத்தையும் வச்சுக்கலாம். இங்கே பாருங்க, நான் வந்து மயிலிறகும் போடுறேன் அதில். அதுக்கப்புறம் வந்து கேஷ் வந்து நீங்கள் தாராளமாக வந்து என்ன வேணாலும் வைக்கலாங்க. 10 ரூபா கூட வைக்கலாம். இங்கே பாருங்க, அப்படியே போட்டுருங்க. நீங்கள் எண்ணிட்டெல்லாம் உட்காந்துருக்க வேண்டாம். இது எண்ணிட்டு உட்காந்துருக்கிறதுலாம் பிரயோஜனமே கிடையாது. கேஷ் போட்டுட்டு நான் வந்து இதில் ஒரு சாண்டல் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது கூட நான் இதில் போட்டேன். பாருங்க, இது இவ்வளோதான். இந்த பெட்டியில் நீங்கள் வர்றதுக்கு பணத்தை போட்டுவாங்க, எண்ண வேண்டிய தேவையே கிடையாது. அது பாட்டுக்கு வந்து பணத்தை ஈர்த்துக்கும். இந்த கண்ணாடியில் வந்து நீங்கள் பார்க்கும்பொழுது பணம் வந்து டபுள் ஆகிறதுக்கு தான் அந்த கண்ணாடியை ஆக்சுவலாக அந்த கண்ணாடி அதில் வச்சிருக்கிறதுக்கு ரீசனு பணம் வந்து டபுள் ஆகிறதுக்கு. பணம் வந்து உங்களுக்கு பண வளர்ச்சி அதிகமாகும். இதோட பாசிட்டிவ் எனர்ஜி வந்து ரிஃப்ளெக்ட் ஆகிறதுக்கு தான் அந்த கண்ணாடி அதில் வச்சிருக்கிறது. இது ரொம்ப நல்ல பயங்கர எஃபெக்டிவாக இருக்கும். இதோட விலை வந்து 5500 ரூபாய் ப்ளஸ் கொரியர் சார்ஜ். வீட்டில் இருக்கிறவங்க யார் பணத்தை மட்டும் ஒருத்தர் ஹேண்டில் பண்ணால் வேற யாரும் அதை தொடக்கூடாது. யார் வேணாலும் இதை வந்து வச்சுக்கலாம் வீட்டில். பரம்பரை பரம்பரையாக இதை வந்து நீங்கள் கொடுத்துட்டு வரலாம். ரொம்ப அதிர்ஷ்டமாக இருக்கும் இந்த பெட்டி உங்கள் வீட்டில் இருந்ததுன்னாக்கா. நீங்கள் வந்து என்னை கான்டாக்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு எல்லா விவரமும் உங்ககிட்ட பேசிட்டு சொல்கிறேன். ஓகேங்களா?
இன்னும் மேல டிப்ஸ் வேணும்னா Mala Shan Divine Bliss YouTube channel subscribe பண்ணி பாருங்க. Facebook, Instagram page பாருங்க. உங்களுக்கு HERBAL PRODUCTS ஏதாவது வேணுமானாக்கா, தலைமுடி வளர்றதுக்கு, மங்குக்கு, இயற்கை டை, முட்டி வலி, முழங்கால் வலிக்கு, சுகருக்கு, வெயிட் லாஸ்க்கு ஏதாவது வேணுமானாக்கா பேரு நீங்க வந்து எனக்கு வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. ஆன்மீக பொருள், சக்தி ஊட்டப்பட்ட ஆன்மீக பொருள் ஏதாவது வேணும்னா பேரு, ராசி, நட்சத்திரம், என்ன பிரச்சனைங்கிறத வந்து வாட்ஸ்அப்ல அனுப்புங்க. எல்லா பிரச்சனையும் தீர்க்க முடியும். தவறான முடிவு எதுவுமே எடுக்க வேண்டாம். நான் வந்து உங்களுக்கு சுவிட்ச் வேர்டு, மந்திரங்கள், தேவதைகள் நம்பர் எல்லாம் கொடுத்து உங்க பிரச்சனையை தீர்க்கறதுக்கான வழிகளை நான் சொல்லி கொடுக்கறேன். நன்றி, வணக்கம்.